சீசர் விழுந்த பிறகு ரோம் இரண்டு பாகங்களாக உடைந்தது. ஒரு பக்கம் அதிகாரத்தை பிடிக்க ஆசைப்பட்டவர்கள், மற்றொரு பக்கம் அவரின் மரணத்தால் காயமடைந்தவர்கள். அவர்களின் கண்களில் கண்ணீர் இல்லை, ஆனால் கொதிக்கும் நெருப்பு. அந்த நெருப்பின் நடுவில் ஒரு மனிதன் முன்னே வந்தான். மார்க் ஆண்டனி. ரோம் அவனை ஒரு போர்வீரனாக அறிந்தது. போர்க்களத்தில் நிழல் விரிக்கும் சிங்கம், சவால் முன் சிரிப்பவன். ஆனால் இதயத்தில் சீசருக்கான விசுவாசம். அவன் ஒரு சூரிய கவசம் அணிந்து எகிப்துக்கு வந்தான். அவன் பாதம் வைத்த அந்த மறுநொடி அரண்மனை நுழைவுகள் கூட சத்தமின்றி விழுந்தது போல கிளியோபாட்ரா தனது மைய நுழைவில் நின்றாள். அவள் இனி அன்பில் நம்பிக்கை கொண்ட பெண் இல்லை. அவள் கடினமாக மாறிய ராணி. அவர்களின் கண்கள் சந்தித்தன. ஆனால் அந்த சந்திப்பு காதலின் தீப்பொறி அல்ல. அது இரு புயல்களின் மோதல். மார்க் ஆண்டனி மெதுவாக பேசினான். சீசர் உன் இதயத்தில் வாழ்ந்ததை நான் அறிவேன். ஆனால் ரோமை காப்பாற்ற நான் இங்கே வந்திருக்கிறேன். உன் குரல், உன் ஆற்றல் தேவையுள்ளது. கிளியோபாட்ரா அமைதியாக நேயாக்கினாள். அவளது குரல் ஆழமாக, ஆனால் சோர்வில்லாமல். ரோமின் வாள் எத்தனை இருந்தாலும் என் மக்களின் நம்பிக்கையை காயப்படுத்த முடியாது. அவர்களினிடையே ஒரு ஆழமான உண்மை எழுந்தது. இவர்கள் இருவரும் ஒரே நெருப்பில் உருவாக்கப்பட்டவர்கள். ஆண்டனி அவளை பார்த்தபோது அவள் அழகை அல்ல, அவள் சிந்தனையின் கனத்தை கண்டான். அவள் அவனை பார்த்தபோது அவன் வீரத்தை அல்ல, அவனின் மனத்தின் காயத்தை உணர்ந்தாள். அந்த இரவு நைலாற்றின் கரையில் இருவரும் அமர்ந்து பேசினர். போர், நாடு, மக்கள், எதிர்காலம். அவர்கள் பேசும் குரலில் பரஸ்பர நம்பிக்கை வளர்ந்தது. இது அன்பின் தொடக்கம் அல்ல, இது ஒரு கூட்டணியின் உருவாக்கம், ஒரு இணைப்பு வரலாற்றை மீண்டும் கட்டமைக்க. ரோம் மற்றும் எகிப்து மீண்டும் ஒன்றாக நிற்க தயாரானது. ஆனால் உலகம் அந்த இணைப்பை ஒப்புக்கொள்வதற்கு எளிதாக இருக்காது. புயல் நிசப்தத்தில் காத்திருந்தது.